அதேதான்.
அந்த வீடு வர அடியே கடல் இல்ல.
மாமா.
சுவாமி, அந்த பெருமுடி திரும்ப இருக்க சத்தியலோகம் போனீங்களே, என்ன ஆயிற்று? என்ன நடந்தது?
ஏய் சென்று பிரம்மலோகம் சத்தியலோகம் சென்று அந்த பிரம்மலோகத்திலே பிரம்மனுக்கு இருப்பது ஐந்து சிரம், தான தண்ட பேத குரோத தர்ம என்று சொல்லக்கூடிய ஐந்து சிரத்தில் ஒரு சிரம் தர்ம சிரத்தை அறுத்து அவனுக்கு தர்மம் விடாமல் செய்ய வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா?
பெருமுடி திரும்பிங்க. ஆமா,
தர்ம சிரத்தை அறுத்து என் கரங்களை கைப்பற்றினேன். தர்ம சிரம் பட்டவுடனே எனக்கு ஏதோ ஒரு விதமாக இருக்கிறது, என் சித்தமெல்லாம் கலங்குகிறது. அதனால நீ கேட்டபடியாக இதோ என் சிரத்தை பெற்றுக்கொள்.
கொடுங்க.
ஆ ஆ ஆ
புடி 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 புடி.
அந்த பூர்வ அந்த சாபத்தினால் அந்த சாபத்தினால் எனக்கு
கொண்டு போ.
சாபத்திலே மாயானே இல்லையிலே எல்லையிலே மண்டபுர சிங்கத்தோட பிட்டு வாரி பிடித்ததடா பிடித்ததடா என்ன செய்வோம் எது செய்வோம்? ஆகாரோ சத்தியானா சத்தியானா பிடித்ததாடா.
ஆமா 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 சாமி. சத்தியாடா சத்தியாடா.
ஆனா சுடுகாட்டு எல்லையிலே சுட்ட பிணங்களை திங்க தோணுதே, மாயான எல்லையிலே மகத்தை பட திங்க தோணுதே.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பிரம்மனுடைய திருத்த கேடு கட்டவன் கபாலத்தை கொடுத்த உடனே சுடுகாட்டு எல்லையில சுட்ட பழ திங்க தோணுதே. ஐயோ,
பொறுமை பொறுமை சாமி.
மாயான எல்லையில பாண்ட பணம் திங்க தோணுதே. ஐயோ, அந்த தூர்வாச சபத்திலே
சபாத்திலே
சபத்திலே சபாபதி படித்தாதாடா.
சபாத்திலே
சபத்திலே பித்து வேறி பிடித்ததாடா
பிடித்ததடா
பிடித்ததாடா
பிடித்ததடா
மாயான எல்லையிலே
பிடித்ததடா பிடித்ததடா.
கொண்டாடலாம் தாயா உனக்கு தங்கமம்மா
கரகமாமா
கரகமம்மா.
கரகமாமா கொண்டாடலா தாயே கரகமம்மா கரகமம்மா ஆடி வரும் தாயே பூங்கரகம்.
ஆ
ஏ வாடா டேய்.
ஆகுதாடா ஆகுதாடா எனக்கு ரத்தமடா வீசுதாடா.
பானை கொண்டு வந்துக்கிறேன் வாங்க.
ரத்தமடா வீசுதாடா
ஆனால் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி ஆளுங்க பிடிங்கண்ணா.
யாருங்க நல்லா கோயிலுக்கு தந்தது.
எனக்கு வீசுதாடா
என்ன அப்பா எடுத்து புது மட்டும் காணுமே.
உரமடா அடிக்குதாடா. ஆ ஏய் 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 பசி பசி ஏய் பசி தாகா தாகா வாங்க.
ஓய் பசி. அதுக்கு என்னென்னங்க பண்ண சொல்றீங்க? வந்தா அடிக்கிறீங்களா?
பசி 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 ஆ ஆ
பசிக்குது. ஐயோ
மாமா வேட்டி கட்டிக்கலாமா?
ஏன்னா டேய் சாமிக்கு ஏதாவது கொடுங்கடா, என்ன கடிக்கிறதுக்கு வருதுடா சண்டாளுங்களா.
உன் குஞ்சு தான் கூடாண்டா.
சாமி கோபத்தோடாத சாமி, கோபத்தோடாதீங்க. சாந்தமாவுங்க சாந்தமாவுங்க, கோபத்தோடாதீங்க.
ஏய் ஏய் பசி தாகா தாகா என்ன செய்ய என்ன செய்ய?
ஓய் பசிக்குது. என்ன செய்யறது? ஐயோ எனக்கு ஒரு வரையும் தெரியலடா. என்னடா இருக்குது நான் கொடுக்கட்டும் சாமி.
அதோபா.
கொல்லு உனதான் எடுத்து கூட பசிக்குதுங்க.
ஏய் எங்க திருநீர் ஜாமான் எல்லாம் கேட்ட ஒருத்தர் கூட ஒரு ஜாமான் தரல, எங்கேயோ ஒளிச்சுக்கிட்டாங்க.
இருக்குது இருக்குது.
ஏய்
எலுமிச்சம்பழம் திண்ணீர் வந்துருச்சு.
கொண்டது எங்க
கொஞ்சம் தான் இருக்குது.
கொஞ்சம்டா. ஏன் மீதெல்லாம் தர்மகத்தை கமிஷன் எடுத்துக்கிட்டா. தாகம் தண்ணி கொண்டு முன்னாடி பசி, தாகம், ரத்தவரி, பசிவரி, கோபகுறி, பசி மயக்கம், மின் கோபமாகிறது. ஏய், வெகு தூரமாக சென்றான், வெகு தூரமாக சென்றோம்.
ஓய், ஆ ஆ ஓய், ஆமாங்க,
அதோ பா, வெகு தூரமாக ஏதோ சூழவாடை வீசுகிறது.
ஆமா ஆமா.
அங்கே சென்று பார்த்தா, ஏய், பசிக்கத்த உணவு கிடைக்கும்.
ம், ஓய், அங்க பார்த்தா
சூழவாடை கம கம கமான்று மெய் முடித்திருக்கின்றது.
சூறவாடை,
சூழவாடை கம கமான்னு மேய்ச்சிருக்கின்றது.
ஐயோ பசி.
அங்கே கொஞ்ச நேரம் அப்புறம் வரேன். ஆனா அதனால போய் பார்ப்போமா?
ஆ போய் பார்க்கலாம் வாங்க.
வெகு தூரம் தேடி பார்த்தேன், நான் தேடி பார்த்தேன். இத பச்சை போனா எரிகிறாளாம், அத பச்சை போனா எரிகிறாளாம். பல்வடியா திங்க போறேன். அடிக்கிறதாடாம், அடிக்கிறதாடாம். பச்சை பொண்ணா திங்க போறேன். அத பறி பச்சை போனாம், அட தெரிகிறதாடா. பல்வடியா திங்க போறேன். ஏய் ஏய்,
ஏ வாடா
பச்சை பணம் எரியும் தீச்சொடலே சுடுகாட்டு எல்லையிலே
ஆ சொல்லு சாமி.
பச்சை பணம் திகு திகுன்னு எரிந்து கொண்டிருக்கும் தருணத்திலே பச்சை பணம் எரிய விட
ஆ ஆ ஆ
சீமண்ண டீசல் கேட்டேன், யார் ஒருவர் தரவில்ல.
ஆமா.
யாரும் தெரியல.
போனா போகட்டும், எரிந்த சடலம் இருக்கின்றது.
போயிட்டு போறாங்க.
இந்த எரிந்த சடலத்தை பசியார சாப்பிட்டு பச்சை பணம் தின்று பவள பணம் காத்து இப்ப சுட்ட பணம் சாம்பல் கமகமன்று மெய்சிருக்கின்றது. கமகமான வாசனைகள் வீசுகிறது. புறப்படுவோம். சுட்ட பணம் வாசனையோ வாசனையோ எனக்கு துறையன்றி ரசிக்கிறடாம்.